எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நான் பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன். ஏன்னா வந்து குழந்த பிறந்திருக்கனால நான் இப்போ அம்மா வீட்டில் இருக்கேன். இப்போ வந்து நாங்கள் வந்து இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா திருப்பூர் சிட்டியில் இருக்குது. ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க ஒர்க் பண்ணுறது திருப்பூர்லேருந்து கொஞ்சம் அவுட்டரில் போனோம் ஒர்க் பண்ணுறதுக்கு. நான் இங்கேருந்து வந்து போயிட்டு வரக்கு அவருக்கு கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்குது. அப்படிங்கிறனால வந்து அவர் ஒர்க் பண்ணுற பிளேஸுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு வீடுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் வந்து அங்கே வந்து ஷிஃப்ட் ஆகிறதுக்கு ஒரு வீடை பார்த்துருந்தோம். அந்த வீட்டோட பால் காய்ச்சுற வீடியோ தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து பால் காய்ச்சறதுக்கு முந்தின நாளே போயிட்டேன். போய் வந்து எங்கள் அண்ணி வீட்டில் வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற நியூ ஹோமுக்கு வந்து எங்கள் அண்ணி வீடு வந்து கொஞ்சம் பக்கம் அப்படிங்கிறனால வந்து அங்கே வந்து இருந்தேன். ஒரு நைட்டு வந்து புது வீட்டுக்கு போய் வந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. வர வழியில் வந்து சாப்பாடை வந்து வாங்கிட்டு போயிடலாம், ஏன்னா வந்து லேட் ஆயிடுச்சு, அதனால் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஹோட்டலில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட்டு ஹோட்டல் வந்து கூட்டமே இல்லை, நல்லா இருக்குமோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஹோட்டல் சைட் போயிட்டோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு மூணு கடை இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே கடை தான் வந்து ஓப்பனில் இருந்துச்சு. அன்றைக்கி சனிக்கிழமைனால க்ரௌடு நிறையா இருந்துச்சு. ஹோட்டலில் டிஃபன்லாம் வாங்கிட்டு கிளம்புறதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம யோசித்தோம், நம்ம வீட்டுக்கு போயே வந்து சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து எல்லோரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்டு தூங்கிட்டோம். இனி வந்து நெக்ஸ்ட் டே விலாக் வந்து பார்க்கலாம். காலையில் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் ஒரு ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு குளிச்சுட்டு புது வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். வரும்போது வந்து ஒரு குடத்துல வந்து நிறைய குடத்துல வந்து தண்ணி கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து தண்ணி மட்டும் பிடிச்சிட்டு புது வீட்டுக்கு வந்துட்டோம். நைட்டே வந்து புது வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சறதுக்கு தேவையான ஐட்டம், ஃபோட்டோஸ், சந்தனம், குங்குமம் எல்லாமே வந்து வாங்கிட்டு தான் போயிருந்தோம். அதை வந்து காலையில் வண்டியில் வந்து புது வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். வந்ததும் வந்து சாமி ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு குங்குமம், சந்தனம் எல்லாமே வந்து கலக்கி வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க வீடு வந்து சிட்டிக்குள்ளே இருக்குது. இப்போ அவன் பார்த்துருக்க வீடு சிட்டிலேருந்து கொஞ்சம் அவுட்டர். அதனால் வந்து சாமான் அங்கேருந்து வந்து எடுத்துகிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணி டம்ளரு, பிளாஸ்டிக் தண்ணி டம்ளர், அதில் தான் வந்து இந்த அரிசி, பருப்பு, அந்த அஞ்சு வகை ஐட்டம்லாம் வந்து வச்சுருந்தேன். இந்த குத்து விளக்கு மட்டும்தான் வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். புது வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்கு புதுசாக வந்து சாமி ஃபோட்டோ வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து இந்த ஃபோட்டோ வந்து வாங்கியிருந்தேன் சனிக்கிழமை. எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாமிக்கு வந்து திண்ணீர் கட்டு பிடிச்சிட்டு இருந்தார். நான் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு விட்டேன். அதே மாதிரி கதவு, ஜன்னல் எல்லாத்துக்குமே வந்து வச்சு விட்டுட்டோம். மாவிலை தோரணம் மட்டும் கட்டலை, கிடைக்காததுனால அப்பா வந்து ஊர்லேருந்து கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் பெண்டிங்கில் வச்சுட்டு இருக்கிற எல்லா வேலையுமே வந்து முடிச்சாச்சு.
இந்த வேலையை வந்து முடித்து வைக்கிறவே ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு. வெளியே கிளைமேட் பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து விடிஞ்சு விடியாமல் பார்க்கறதுக்கு கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்துருக்கிற வீட்டில் வந்து வெளியே பார்த்தாலே வந்து கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வந்து அவுட்டர் அப்படிங்கிறனால, சிட்டிலேருந்து கொஞ்சம் அவுட்டர் அப்படிங்கிறனால தென்னை மரம்லாம் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. அந்த பக்கம் வந்து தோட்டம் அதெல்லாம் வந்து நிறையவே இருந்துச்சு. இங்கேருந்து வந்து சிட்டியிலேருந்து இப்போ இருக்க பார்த்துருக்க வீடு வந்து போகிற வழி எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்து வயல் வெளியாக இருக்கும். மேக்ஸிமம் பாதி ஒர்க்கெல்லாமே வந்து முடிச்சாச்சு. குத்து விளக்குக்கு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குத்து விளக்கு திரி வாங்கலை, அதுக்கு முதல்ல சின்ன திரி வாங்கியிருந்தோம். அதனால் ரெண்டு திரியை வந்து திரித்து குத்து விளக்குக்கெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். கோலப்பொடி வாங்குறதுக்கு மறந்துட்டோம். அதனால் வந்து அந்நேரத்துக்கு வந்து கடையில் போய் கோலப்பொடி வாங்கிட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச சிம்பிளாக வந்து கோலமெல்லாம் வந்து கிச்சனில் வந்து போட்டு விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் வாசல்லையும் வந்து கோலம் போட்டு விட்டுட்டேன். மேக்ஸிமம் பால் காய்ச்சுற டைம் வந்து அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால வந்து ஏழரை மணிலேருந்து ஒரு ஒம்பது மணி வரைக்கும் வந்து நல்ல நேரம் இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து பால் காய்ச்சிடலான்ட்டு நானும் என் ஹஸ்பண்டும் முன்னாடியே வந்து எல்லா ப்ரிப்ரேஷனுமே பண்ணிட்டோம். எங்கள் அப்பாவும் அம்மா வந்து ஊர்லேருந்து வந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து வாங்கி கொடுக்குற பால் சட்டியில் தான் வந்து முதல் தடவை வந்து பால் காய்ச்சணும் புது வீட்டில் அப்படிங்கிற சாங்கியத்தினால வந்து அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கிச்சன்லேயே வந்து சாமி ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்டுடலாம் பால் காய்ச்சி அப்படின்ட்டா வந்து எல்லாமே செட்டப்பெல்லாம் பண்ணி வச்சுருந்தேன். அம்மாவும் அப்பாவும் ஊர்லேருந்து ஒரு எட்டு மணிக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்ததும் பால் காய்ச்சிட்டு சாமி கும்பிடுறத வந்து பெட்ரூமில் தான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பெட்ரூமுக்கு போய் சாமி ஃபோட்டோலாம் வச்சு கும்பிட்டு காய்ச்சின பாலில் வந்து எல்லாத்துக்கும் வந்து காஃபி போட்டு கொடுத்தேன். அன்றைக்கி வந்து யாரையும் கூப்பிடல, சிம்பிளாக வந்து அம்மா அப்பா பக்கத்தில் வந்து குடியிருக்கிறவங்க அவங்கள மட்டும் கூப்பிட்டு சாமி கும்பிட்டாச்சு. இல்லை டிஃபன் வந்து வெளியே தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். புது வீட்டில் வந்து மொத முதல்ல வந்து ஸ்வீட் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வந்து செய்யறதுக்கு மறந்தாச்சு. வந்து அவசர அவசரமாக கேசரி கிளறி எல்லாத்துக்குமே பரிமாறி சாப்பிட்டாச்சு. அப்போ பார்த்திங்கன்னா என் பையன் தூங்கிட்டான். ஸ்வீட்டுனா என் பையன் நல்லா சாப்பிடுவான், தூங்கிட்டான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனை தொட்டிலில் போட்டாச்சு. எல்லாத்துக்குமே வந்து பால் வாங்கிட்டு வந்து காஃபி வச்சு கொடுத்துட்டு பேக் பண்ண வேண்டிய பா சாமான் எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு ஊருக்கு. இன்னொரு நாள் வந்து சாமானை எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்டெப்பில் இறங்கும்போதே வந்து ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருந்துச்சு, எப்படி வந்து சாமானெல்லாம் வந்து மேலே ஏற்றிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் நின்று ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வர வழியிலேயே வந்து மத்தியானம் வந்து லஞ்ச் சாப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பெருமாநல்லூரில் கவுண்டர் மெஸ்ன்னு இருக்குது. அது வந்து மத்தியானம் மட்டும்தான் இருக்கும். அங்கே வந்து நல்லா இருந்துச்சு, சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் வந்து டிமார்ட் போயிருந்தோம், கொஞ்சம் சாமானெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமார்ட் போயிருந்தோம் திருப்பூரில். நாங்கள் வந்து எங்கள் வீடு இருக்கிறதுக்கும் டிமார்ட்டுக்கும் ஒரு நாலு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு. நாங்கள் வந்து ஃபர்ஸ்டெல்லாம் வந்து மளிகை சாமானை வாங்கணும் அப்படின்னா டிமார்ட்டுக்கு தான் வருவோம். மந்த்லி ஒன்ஸாவது வந்துடுவோம். ஆனால் வந்து ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து டிமார்ட் பக்கமே எங்கள் வீட்டுக்காரங்க கூப்பிட்டு போனதில்லை. ஏதாவது வேணும் அப்படின்னா மளிகை சாமானை வாங்கினா அவர் போய் லிஸ்ட் எழுதி கொடுத்துருவேன், அவர் போய் வாங்கிட்டு வந்துடுவார். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் டூ இயர்ஸ் கழித்து வரேன். வந்து வேணுங்கிற சாமானெல்லாம் ப்ரைஸ் ரேட்டெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப டயர்டில் தான் வந்திருந்தேன். கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அரிசி பருப்பு சாப்பாடு பண்ணலான்ட்டு வந்து அரிசி ஊற போட்டேன். டிவி பார்த்துட்டே பூண்டு வெங்காயம் எல்லாமே உளிச்சு வச்சுட்டு இருந்தேன். என் பையன் வந்து தூங்கிட்டான். ரொம்ப டயர்டில் வந்ததாச்சா, காலையிலேருந்து அதிகமாக தூங்கவே இல்லை, அதனால் தூங்கிட்டான். எங்கள் வீட்டுக்காரங்களும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போவே வந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், என்னென்ன சாமான் வந்து எடுத்துகிட்டு போகலாம், இனி வீட்டுக்கு தேவையான என்னென்ன ஐட்டம் வந்து வாங்கணும் அப்படின்னலாம் வந்து பேசிக்கிட்டே வந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். அம்மாவும் அப்பாவும் வந்து பக்கத்து வீட்டில் அன்றைக்கி தான் வந்து வீடு புண்ணியஜனை. ஆனால் வந்து காலையில் போகலை, அதனால் வந்து நைட்டு வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. டின்னருக்கு வந்து எனக்கும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் என் தம்பிக்கும் தான் வந்து பண்ணணும். ஏன்னா வந்து என் தம்பி வந்து கடைசியில் வந்து இன்னும் அப்பா அப்பா வரல, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவன் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டான். அதனால் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கு தான் வந்து டின்னர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் வந்து டின்னர் செய்கிற மூடே இல்லை. இல்லைனா வெளியே போயிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா வந்து டக்குன்னு என்ன ரெசிபி வந்து பண்ணலான்னு பார்த்தா இந்த அரிசி பருப்பு சாப்பாடு தான் வந்து மைண்டில் தோணும். அதனாலேயே வந்து மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது அரிசி பருப்பு சாப்பாடு பண்ணிடுவேன். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். டின்னர் வந்து மூணு பேர்த்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் அரிசி வந்து ஊற போட்டிருந்தேன். ஆனால் வந்து ரெண்டு பேர் தான் சாப்பிட்டோம். சாப்பாடு வந்து நிறையா மிச்சமாயிருச்சு. காலையில் வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு வந்து சாப்பிட்டு மீதி சாப்பாடை வந்து வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன்.
அன்றைக்கி வந்து காலையிலேருந்து ரொம்ப ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தோம். சரியாக வந்து தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வந்து சாப்பிட்டு தூங்கிடலாம். அப்போ பார்த்திங்கன்னா என் பையன் வந்து எந்திரிக்கவே இல்லை. சரி அவனும் வந்து நல்லா தூங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே வந்து உட்காந்து சாப் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாப்பாடில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா தான் வந்து பிடிக்கும். அதே மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும். ரெண்டு பேரும் வந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். கரெக்டாக வந்து சாப்பிட்டு முடிக்கவும் என் பையன் எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து இட்லி மாவு இருந்துச்சு வீட்டில், தோசை ஊற்றி கொடுத்தேன். அவனும் வந்து சாப்பிட்டு விளையாண்ட்டு இருந்தான். நானும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அவனை வந்து பத்து மணிக்கு வந்து தூங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து முடியலை. அவன் டைமுக்கு நான் பழகிட்டேன். இப்போ இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.